இரவு ஒரு 8-9 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அம்மமாடு விட்ட யானை வந்து
ஒரு ஆள் சொல்லு, வீடு ஓடுங்க, வீடு ஓடுங்க, வீடு ஓடுங்க. இங்கால வந்து வேலிய போயிருக்கு. உள்ளுக்க உந்த மரம் இங்கால போய் அங்கே பக்கத்தில் அங்கே சின்னவரெல்லாம் உடைச்சி.
இங்கே பாருங்க மகளே, இதால் உடைச்சிட்டு போய் பார்த்தல இதாரி கால் தடமெல்லாம்.
இப்படி தெரியுமா இந்த அவளை தனிக்கு
ரெண்டு யானை போயிருக்கப்பா.
உங்களுக்கு ஏலாப்பா, உங்களுக்கு கிட்ட வந்துடாத, ஓடப்பா ஓடப்பா ஓடப்பாண்டா. நான் கத்துனேன், ஓடப்பா ஓடப்பா ஓடப்பாண்டா. அது பெய்ய தண்ணி தான் இறங்கி.
அம்மாவோட வீட்டு வேலையை பாருங்க, என்ன கட்டத்தில் நிற்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆசைப்பட்ட தான் வருவாங்க அவங்க. இது மட்டும் தானே கம்ப்ளீட்டா முடிச்சிருக்காங்கண்ணே. நல்ல நல்லா இருக்கு பார்த்தீங்களா. அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களோட அம்மாட வீட்டை தான் வந்து இப்போ நாங்கள் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா மகளே, என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. எத்தனை பேரை வந்து பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை என்றது வந்து இந்த காணொலியில் உங்களுக்கு விளங்கும். அங்கே பார்க்குறதா இங்கே பார்க்குறதா அந்த மாதிரி தான் இருக்கும். என்றால் இரவு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அன்றைக்கு உங்களுக்கு தெரியும், போன கிழமை வீட்டை வந்து வேலிலாம் உடைச்சி வாழை மரம், மையரி கிழங்கு என்ன இந்த மாதிரி பொருட்கள்லாம் அழித்து யானை வந்து அழிச்சிட்டு போயிருந்தது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அம்மாவோட வீடு கட்ட தொடங்கியிருந்த நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இரவு ஒரு 8-9 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அம்மமாடு விட்ட யானை வந்து அவங்கள அடிக்கிறது கிட்ட வந்துட்டு கிட்ட வந்துருக்குன்னு. அப்போ வந்து ஏற்கனவே வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்தது, உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து இந்த வீட்டில் வந்து உடைச்சது, இப்போ திருப்பி வந்திருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு போனது பிறகு திருப்பி ஒரு தரம் வந்து அந்த இதால் வந்து அப்படி அந்த மூலையில் வேலையை உடைச்சிட்டு போயிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து யானை பிரச்சனை பெரிய ஒரு இதாக கிடக்கு. அப்போ வந்து இந்த அரசாங்கம் வந்து யானை வேலி போடுவாங்க, யானை வேலி போடுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தால் வந்து அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. அப்போ நான் தான் வந்து ஏதாவது ஒரு பாதுகாப்பு ஏற்பாடை வந்து வீட்டையும் வந்து செய்யணும், அடுத்து வந்து அம்மாவோட வீட்டையும் வந்து செய்யணும் என்ன. அப்போ அதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு வந்து வேறொரு வேலை ஒன்று நாங்கள் இப்போ செய்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதோடு சேர்த்து நேற்று ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு தெரியும், நாளைக்கு வந்து திங்கக்கிழமை என்ன, நாளைய தினம் வந்து ஃபுல்லாக வந்து எங்களோட திறப்பு விழா என்ன, நாளைக்கு வந்து காலையில் வந்து எங்களோட நிறுவனத்தினுடைய திறப்பு விழா. அப்போ அதை ஒட்டி அங்கே நிறைய வேலைகள் இருந்தது. அதை முடிக்கிறதுக்காக வேண்டி எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. இப்போ வந்து நிறுவனத்தை பார்க்கல வந்து உண்மையிலேயே வந்து அழகாக இருக்குது.
இந்த வீடியோ வந்ததுக்கு பிறகு அடுத்த வீடியோ வந்து எங்களோட நிறுவனத்தினுடைய டூர் நாங்கள் போடுவோம். எங்களோட ஆஃபீஸ் வந்து டூர், இப்போ ஹோம் டூர் போடுற மாதிரி எங்களோட நிறுவனம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவ்வளோ அழகாக செஞ்சிருக்கோம்ன்றதை வந்து நாங்கள் வீடியோவில் வந்து காட்டுவோம். அதுக்கப்புறம் திறப்பு விழா அன்றைக்கு வந்து யார் யாருக்கு என்னென்ன பதவி வந்து கொடுக்குறோம் என்ற விஷயத்தையும் வந்து நான் காட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அம்மாவோடையும் அப்பாவோடைய கதைக்கெல்லாம் எப்படி இருக்காங்க, பயந்து போயிருக்காங்க, என்ன நிலைமையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கக்குள்ள வந்து ஒவ்வொரு விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா வருது. சாரி மகளே, இடையில வந்து ஒரு ஹோலன் வந்துட்டு பக்கத்து வீட்டில் வந்து ஒரு பொடியன் இருக்கான், தெரிஞ்ச பொடியன். அப்புறம் அந்த பொடியனுக்கு தான் நான் அடிச்சு அடித்து என்ன மாதிரி நிலவரம், கல நிலவரம் என்ன மாதிரி கேட்குற மாதிரி கேட்டு நான் வந்து பார்த்துட்டு போயிட்டேன். கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. அப்புறம் அங்கே வீட்டை வந்து அம்மாவும் தனியாக, அப்புறம் அதையும் பார்க்கணும். அப்போ எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள வந்து என்னால் யோசிச்சு யோசிச்சு ஏல அப்போ யோசிச்சு தான் வந்து ஒரு முடிவு ஒன்று எடுத்து நான் வந்து இதுக்கு வந்து இந்த வேலியோட சேர்த்து ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரப்போகிறோம். அதை நான் வீடியோட கடைசியில் வந்து சொல்கிறேன் என்னத்தை வந்து கொண்டு வரப்போன்னு சொல்லிட்டு. இதை முடிச்சுட்டு இதோ வீடியோட சேர்த்து எங்களோட வீட்டு வேலையை என்ன கட்டத்தில் நிற்கி என்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தோம். ஏன்டா டக் டக்குண்டு இப்போ கொண்ட்ராக்ட் தானே கொடுத்து நம்ம டக் டக்குண்டு காசு கேட்டால் வந்து நம்ம அப்படி வந்து கொடுக்கவே இல்லை. தானே இப்போ வந்து எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டு வந்து வரேன் நான் வந்து காசு கல் மண் ஏற்றுறது காசு வந்து அவசரமாக தேவைன்னு சொல்ல, அப்போ நான் சொல்லியிருந்தேன் ஒரு செவ்வாய்க்கிழமை ஒரு புதன்கிழமை மட்டும் வெயிட் பண்ணுங்கள், ரெடி பண்ணி போகிறோன்னு சொல்லிட்டு. தெரிந்தானே 34 லட்சத்தையும் வந்து கொஞ்ச நாளுக்கு ரெடி பண்ணிட்டா அது வந்து கஷ்டம் என்ன, ஒரு மாதிரியாக புரட்டி ரேட்டு தான் எடுக்கணும். ஏன்னா பண்ண வாகனம் ஓடி இப்போ அந்தளவுக்கு வராதுனே. அப்போ மெல்ல மெல்ல என்னால் முடிஞ்ச வரைக்கும் தான் நம்ம திருப்பி திருப்பி கொடுக்கலாம் அவங்களுக்கு. சரி ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க வந்து இப்போ எல்லாரும் இருக்காங்க. அம்மா ரதியம்மா வந்திருக்காங்க, மிது நிற்கிறாங்க, அம்மாப்பா அம்மா எல்லாரும் நிற்கிறாங்க. வாங்க கதைப்போம், என்ன நடந்துன்னு சொல்லிட்டு கேட்போம். என்ன நடந்தப்பா இரவு?
நாங்கள் சாப்பிடுது இது கஞ்சால் புறத்தால சத்தம் கேட்டுக்கு குட்டி யானையா யானையாண்டு. நாங்கள் இப்போ நாள் நெருப்பு மூட்டுறேன். யானையை கண்டா நெருப்பு விடலாம் ஓடிடுவான்ட்டு. நெருப்பு மூட்டைக்குள்ளே பக்கத்து அவங்க விரையின யானை எங்களுக்கிட்டால் வந்துச்சு. இவ போ போ வண்டி நான் அது அப்படியே போய் மறுநாள் திரும்பி அடுத்த வந்துடுச்சு. நான் நெருப்பை மூடி போட்டு இருந்த வாசல்ல இவ வா வா பாடு பாடு உள்ளுக்க பாடு ரெண்டா இவக்கு சரியா எனக்கு பயப்படலை. மரம் கொஞ்சம் கக்குச்சி கூட தங்கிது போய் கக்குச்சியை உஞ்சிது. இங்கே சாரம் சத்தம் கேட்குது இங்கே மூளை பக்கம். ஒரு ஆள் சொல்லு வீடு ஓடுங்க வீடு ஓடுங்க வீடு ஓடுங்க. இங்கால வந்து வேதியை போயிருக்கு இந்த வேதியை அதுங்க சாரம் இருந்தானே அந்த சத்தம் அங்கே இருக்கு. அவன் சத்தம் போட்டால் உள்ளுக்க உந்த மரம் இங்கால போய் அங்கே பக்கத்தில் அங்கே சின்னவரெல்லாம் உடைச்சி அங்கே மரம் வாழையெல்லாம் பேத்து அப்படியே போயிடுது. மரம் அங்கே படுக்கல பயத்தில் மரம் வரும் வரும் வண்டி சுத்தையும் கொள்ளல.
சாவி அப்படி தான் கிடந்த. இப்போ அது பயங்கரம் இருக்கு. அதை கண்டு தம்பி கண்ணால் பெண்ணாம உலகம்.
நீ ஏன் வெளியில வரக்கூடாதுப்பா? யானை கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டா உள்ளுக்கு இருக்க நீ.
உள்ளுக்கா இருந்த மனம் எங்கே நிற்கிறேன்னு பார்க்கணும். வெளியில தெரியும்.
எங்கே நிற்க பார்க்கண்டா? யானை பக்கத்துல ரெண்டா என்ன அடிக்க வந்தானே
நம்ம வெளிச்சம் தான் இது வெளிச்சம் வீட்டுக்கு
இல்லை. இண்டையிலேருந்து யானை சத்தம் கேட்டாலும் நீ வெளியில் வரக்கூடா, உள்ளுக்கு ஏறி வீட்டுக்குள்ளே. சரியோ?
உள்ளுக்கே பூந்தானே முதல் வீட்டுக்கு. அதுதான் இப்போ பயமாக கிடக்கு.
அது சரி. அது இப்போ நெல்லில் தான் ஏன் நெல் கிடக்கா? கிடக்கா? எத்தனை கிடக்கு?
எது அஞ்சோ ஆறோ?
நான் சொல்கிறேன், வீட்டை ஒன்று போடுங்க. அங்கேயும் போடலாயிராப்பா கடவுளே.
ஓடண்டா ஆக்களை பிடிச்சி கத்துனேன் இருக்கப்பா ஏற்றி கொண்டு போடா.
என்கிட்ட சொன்னா நாங்கள் ஏற்றி கொண்டு போட மாட்டோம்.
அது உங்களோட சொல்லல சொன்னா
எங்கிட்ட சொன்னா போட மாட்டோம்.
விதை நெல்லு கண்டு கிடக்கும்.
இது
வித நெல் என்ன இல்லைம்மா, இப்போ நெல்லுக்காண்டி தானே ஏற்கனவே உடைச்சி பின்னுக்கு வந்து உடைச்சது ஏற்கனவே.
கேட்டா ஓ அதுக்காக தான் பயம், நெல்லுக்காக.
அவ யானை வருமான்னு சொன்னாப்பா நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, பிரச்சனை இல்லை. அது வந்தால் உடைச்சிட்டு நெல்லை சாப்பிடுது போகும். அது நீங்கள் காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் ஓடி செஞ்சா என்ன செய்யும் அது?
ஓ அண்டு நானும் அப்படி தான் சொன்னேன். வந்தாச்சா அப்படி போ, ஆக்கள் தானே அதை
ஆ
உனக்கு பயிர்
இப்போ யானை கூட வெளியே என்ன நீங்கள்?
இந்த ஓ
நாங்கள் எதிர்பார்க்கல தானேம்மா.
நெருப்பு மூடிதுண்டா.
ஆ
அங்கே யானை அது கொண்டு நெருப்பு
நாங்கள் யானை வருமென்று எதிர்பார்க்கல தானே.
ஆ
விட்ட போகிறேன்.
அப்போ இங்கே சத்தம் கேட்குது, வெடி கேட்குது.
ஆ
அப்போ இங்கே நெருப்பு கொல்லி எல்லாம் வச்சிருந்தா அப்போ கரை என்ன கரை நடு நம்ம நெருப்பை மூட்டுவோம்.
இந்தா ஓட்டிக்காங்க.
ம்
முன்ன வராதானே, கொஞ்சம் வெளிச்சத்தை கண்டா வராது.
ம்
அப்போ ரெண்டுக்கு நெருப்பை கொண்டு மூட்டல்ல நெருப்பு லாமெண்ணெயை ஊற்று ஊற்று வேண்டாம். அவர் லாமெண்ணெயை ஊற்ற கை வரல எப்படி தெரியுமா? அது இந்த அவளை தனிக்கு அதுங்க அடிக்கணுமெண்டா அடிச்சிருக்கும்.
ம் ம்
நான் சொன்னேன், எங்களுக்கு ஏலாப்பா, எங்களுக்கு கிட்ட வந்துடாத, ஓடப்பா ஓடப்பா ஓடப்பாண்டா. நான் கத்துனேன். எனக்கு அறுவரா போடையும் மனம் வரல, இது பிள்ளையாரண்டியிலையும் மனம் வரல.
ம்
நான் எனக்கு என்கிட்ட வாயில எப்படி நான் வந்தேன்.
ம்
ஓடப்பா ஓடப்பா ஓடப்பாண்டா. அது பெய்ய தண்ணி தான் இறங்கி மரம் அது சரி இரண்டு போயிட்டு போய் நம்ம இட்டு வேலி
ம் ம்
அங்கே சத்தம் கேட்டு வேலியோட சத்தம் அது போ வழி
உடைச்சி போட்டு போக மரம் கொஞ்சம் தானே கக்குச்சி போக போகிறான். நான் சொன்னேன் பார்த்து போ.
ம்
நான் உள்ளுக்கு இருந்தேன். மரம் இதால் வந்தது உண்டு.
ஆ
இதால் வந்ததுதான் வேலியை முடிக்க. அப்போ அவனுங்க லைட் அடித்தான், இல்லை லைட் அடித்தான். அது மரம் இவரெல்லாம் ஓட்டி வந்தேன்.
ம்
இவரெல்லாம் ஓடி வந்து பார்த்தா காணல மரம் விடுவிரண்டு போய் அங்கே திடீரெண்டு கட்டுது அங்கால மரம்.
என்ன வர கண்டிட்டு தேனை பார்க்கும்
எந்த
அது பாந்திரதோ மாந்திரண்டு ஏரியா.
அங்கால
ஆ உடச்சிக்கா?
அது மரம் எல்லாரும் லைட் அடித்தா மரம் நித்திர வார அப்படி ஏன் படுக்கக்குள்ள வந்து கதை உடைச்சி போட்டு ஆக்களை இழுத்து சாச்சா நேரம் இப்போ படுக்கிறப்படி சுப்பர அப்படி அப்படியே நித்திர இல்லை.
என்ன வர ஓட சத்தம் கேட்டேன் உளுந்த சத்தம். அது வளவு காக்களை நிற்ற அது வருங்காலம் வரும்.
ம்
இல்லை நான் நேரம் அங்கே வலிக்கிறது வந்து நித்திர இல்லை ரெண்டு கையால் வருது இல்லை என்ன இருந்த பிள்ளைன்னு கேட்டு தின்னா நமக்கு என்ன கண்டது அடிக்கு பயந்து பயந்து என்ன.
அப்போ என்னென்னு சொன்னால் மக்களே, உங்களுக்கு தெரியும், யானை வந்து ஒன்றையும் பார்க்கல. என்ன போகிற வார மொழிபெருக்கும் வந்து அடிக்குது, நல்ல காலம். அண்டைக்கும் வந்து உயிர் தப்பித்தாங்க, இன்றைக்கும் வந்து உயிர் தப்பித்தாங்க, நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்லல என்ன. அப்போ அதுக்குரிய முன்னாயத்தை வந்து நாங்கள் செய்யணும். பாருங்க, அவங்க அந்த இடத்துல நெருப்பு முடியாது. இந்த பாருங்க, இந்த அதில் வந்து நெருப்பு மூட்டிருக்காங்க பாத்தியா? சரி, தீனா மூட்டிருக்காங்க. யானை வந்திருக்கு இதால் இங்கே. இந்த இதுக்குள்ளால வந்து இதால் வந்து இது உடைச்சிது. இந்த கால் தடம் பாத்தியா? இந்த கால் தடம் தெரியுதா தம்பி? இந்த கால் தடம் இதால் இதெல்லாம் போய் இதால இதால உடச்சி.
அங்கே போயிட்டு
ஆ, நீ படுத்த இல்லை வார, நீ கஷ்டம் தான் படுத்த இல்லை. அந்த உடச்சிங்க. ம், சரி பாரு, கால் தடம் ரெண்டு யானை போயிருக்கப்பா. இந்த இருக்கு, இந்த இருக்கு. இந்த உடச்சி போய்க்கிறேன். இங்கே பாருங்க மகளே, இதால் உடைச்சிட்டு போய் பார்த்தல. இதாரி கால் தடமெல்லாம் இதால் போய் இந்த இதில் கால் வச்சு, சரியா?
ம்.
சரி, பள்ளம் கால் வச்சு இதால் இறங்கி போய் பார்த்தல. இந்த முறிச்சு கிடக்கு. இதால் போயிட்டு இருக்கு. சரியோ, மரம் திருப்பி வந்துருக்கு. திருப்பி வந்து தரத்தை காட்டணுமாங்க உங்களுக்கு. அங்கால உடச்சி அங்க. ஓ, ஒரு மாறி மாறி நெருப்பு விட்ற பாத்தியா? படத்தையே மூட்டிக்காரு அவரு. நல்ல காலம் படத்தை மூட்டல பாத்தியா? நெருப்பு இஞ்சி அங்கே படத்தை மூட்டிக்க அங்கால பாருங்க பக்கத்தில்.
படத்தை மூட்டைக்கு வரல.
படத்தை மூட்டிக்க வந்து கண்டிப்பாக அடிச்சுக்கிட்டா.
ஆள்லாம் தானே ஆயிருக்கு. இப்போ தள்ளி ஓடிட்டேன் இதை.
ஆ.
அதையும் பாருங்க, வீடியோ நேரம் நினைக்கிறது.
இந்த இதெல்லாம் வந்து உடைச்சிட்டு போயிருக்கு. இப்போ அப்பா வந்து காலையில் இந்த வேலியே அவுட்ரு காப்பத்தில். ஏனப்பா அது போஸ்ட்டு கிஞ்சால் எடுத்தீங்கள்?
அது நான் கம்பியை நேராக
பின்னு படம் தானே, அதுக்கான ஒன்று
நேராக வச்சு ஒவ்வொன்றா அடுக்கிற கொண்டு கொண்டு வரோம்.
ஆ, ஒரு கட்டி வச்சுக்கல.
மரம் கரைச்சி நம்மளோட வீடு எப்படி ஒவ்வொன்றா எடுத்து வரேன்.
இன்டெலிஜென்ட் வேலை. இதில் ஏறிக்கு எப்படி
மேல் கம்பி எடுக்க.
ஆ,
இப்படித்தான் ஒரு அடி இந்த மரம்.
அந்த அடி அடி பாரு. இது தடம் தான் அந்த இருக்கிறது நமத்து கிடக்கு முழங்குதோ எங்க? ஆ ஆ, கூட்டிருக்கானே.
ஓ, மரம் நிறைய தான் வேறு இருக்குது.
அது சாப்பிட்டது, அது வெட்டி போட்டிக்கானே சாப்பிட்டு இந்த.
அதுக்கெல்லாம் ஆளை தினசரி.
ஆ,
நாட்டியோட தண்ணி ஊற்ற வேலைங்க.
என்னடா மகளே, இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இதுக்கு வந்து இப்போ யானை வேலி நம்ம இதுக்கு போடலை. நம்ம தனியாக போடுறாங்கன்னா இவங்களுக்கு சேஃப்டி இல்லை விளாங்குதா. இப்போ நார்மலாக என்ன எல்லாருமே இருக்கிற இடத்த போட்டால் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அது வந்து இவங்களுக்கு சேஃப்டி இல்லை. அப்போ அதனால் வந்து நாங்கள் ஒன்று முடிவெடுத்தாங்கன்னு சொன்னால், வளைச்சி அந்த ஒரு நெருப்புற கலருக்கு லைட் இருக்குது, பல்ப் இருக்குது, சரியா? அதை கண்டா வந்து இங்கால யானை வாரது போகிறதெல்லாம் குறைவு. என்ன இது தெரிந்தானே?
அந்த சத்தி பத்தி எல்லா வலுக்கும் போடணும்.
எல்லா வரைக்கும் போடணும். மஞ்சள்,
சிவப்பு, பச்சை,
சிவப்பு, பச்சைன்னு சொல்லிட்டு கலரில் இப்போ கோவில் இருக்கிற மாதிரி அது வந்து டியூப் லைட். இது வந்து இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வேலியில் கிட்டத்தட்ட வளைச்சி ஒரு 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 துண்டில் மட்டும் ஒரு 10 பல்ப், அங்கால ஒரு 10, இங்கால ஒரு 20 வரும், இங்கால ஒரு 15 போகணும். எப்படி 15 15 35 40 லைட் வந்து போகணும். அதே மாதிரி வந்து அவர் சேர்த்து வயர் வாங்கணும். அந்த வயருக்கு இடையில இடையில தான் வந்து ஒவ்வொரு ஹோல்டர் வந்து பூட்டி பூட்டி இது பண்ணுவாங்க. மெயின் சுவிட்ச் வந்து உள்ளே வச்சோம்னு சொன்னால், இப்போ நைட் ஆனது பிறகு அந்த சுவிட்சை போட்டோம்னு சொன்னால் எல்லா லைட்டும் வேலை செய்யும், யானை வராது இங்கே. ஏன்டா அப்போ நெருப்புகள் ஆட்கள் கூட பேர் நிற்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அதனால் வந்து யானை வராது. இப்போ வீட்டை இங்கேயும் செய்ய போகிறோம், வீட்டையும் செய்ய போகிறோம். அது இப்போ இல்லை, பின்னர் ஒரு 5-6 மணிக்கு பிறகு வந்து அந்த வேலை செய்ய போகிறோம். வேண்டாம் அவங்க வேறொரு இப்போ நான் இரவு தான் இப்போ கோரடி சொன்னான், இப்போ காலையிலாம் கோரடி சொன்னேன் நான் இப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியல. அப்போ அவங்க வந்து வேறொரு வேலையை நிற்கிறாங்க. ஒரு 5-6 மணிக்கு பிறகு தான் வந்து இந்த வேலையெல்லாம் தொடங்கி நைட்டுக்கு இங்கே வந்து யானை வராம மாதிரி அந்த வேலையை செய்யலாம். என்ன யோசிக்காதீங்க.
பக்கத்தையும் வராது, இந்த பிடிச்சதை கண்டால் பக்கத்து வீட்டையும் வராது.
பக்கத்துலேயும் வராது,
பயந்தானே, அங்கே பார்த்தா அது வரைய மாட்டாரு.
பயந்தானே. இப்போ பயம்பராதானே லைட்டெல்லாம் போட்டு தந்தா? ஆ என்னம்மா?
படுக்க.
ஆ. ம். சரி, இப்போ நித்திரோல் நீ, இப்போ யானை வராது.
ஓ.
நித்திரோல் நீ.
நல்ல பேங்காத போடுது.
ஓ.
பட் எனக்கு தான் இப்போ வேலை. ஏறி எனக்கு
இங்கால நிற்கான எனக்கு தெரிஞ்சு.
ஆ?
இதுக்குள்ள இங்கால போன இங்கால வரல, காட்டு பக்கம்.
அங்கால ஆத்து பக்கம் நிற்கனே.
ஓ, இங்கெல்லாம் போய்.
ம்.
ஃபுல்லாக பட்ருப்பெல்லாம் தெரியுது யானை.
சரி மக்களே, இப்போ என்னென்னு சொன்னால், சரியாப்பா, நான் போகிறோம்.
சரியா.
அப்புறம் 5-6 மணி போல் வருவோம். வந்து ஃபுல்லாக வளைச்சி இந்த லைட் செட்டப் வந்து போட போகிறோம்.
ஆ.
நான் காய்ச்சிட்டேன்.
ஓ.
எல்லாம் கடையோட காய்ச்சிட்டேன். இப்போ வந்து போடுவோம். அங்கே வீட்டையும் அதே டைமில் வந்து அதை செய்வோம். இப்போ நான் போய்ட்டு வரேன்.
சரியா.
யோசிக்காத.
ஓ, நான் யோசிக்கிறாள் இது.
வெளியில் தெரியக்கூடா. வெளியே தெரியக்கூடா.
இது வந்தாலும் நம்ம கொஞ்சம் துணிவு தான்.
துணிவுதாங்க. அப்போ அதுக்காக வேண்டிப்பா.
ஓ, யானைக்கு துணிஞ்சு சரிடா.
ஓ.
நம்மளோட மனங்கூலம் துணிவாக இருக்கணும்.
தைரியமா இருக்கணும், அதான் அதான்.
ம்.
இல்லாட்டி கொஞ்சம் பயந்து வேண்டாம்.
சிக்கனு.
நம்மளை ஏமாற்றி போடும் மறுக்கா.
சரியா, இனி யானை சத்தம் கேட்டா, லைட் போட்டிருந்தாலும் சத்தம் கேட்டா வெளியே வராதீங்க. என்னம்மா?
ஓ, நான் வர மாட்டேன்.
வரக்கூடா. நான் போய்ட்டு வரமனே. ஆ, சரியா. ஓகே மக்களே, இப்போ என்ன விளக்கம்னு சொன்னால், இப்போ நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கோம். இப்போ வீட்டினுடைய நிலைமை எப்படி கிடக்குன்னு காட்டணும். இதுக்கப்புறம் ஒப்பீஸ் போகணும். சில டைம் இன்றைக்கு நான் வந்து ஒப்பீஸ் டூர் போட்டாலும் போடுவேன். என்ன அப்படி இல்லைன்னா நாளைக்கு திறப்பு விழால எடுத்து போடுறேன் பாருங்க. என்ன எப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே இப்போ ஒப்பீஸை பாவுகளை வந்து உண்மையிலே நல்லா இருக்கு, வடிவாக இருக்கு, என்ன கலக்கலாக இருக்கு. என்ன மக்களே, இப்போ எல்லாத்தையும் இன்னைக்கு கூட மண்டையெல்லாம் வெடிக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த யானையிலேருந்து பாதுகாக்கிற இப்போ யானை நம்ம மனுஷனாடாப்பா போட்டு சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்கா? ரோட்லாம் வந்து கடும் மோசமாக தான் பிரச்சனை, சரியான மோசம். இப்போ நான் இப்போ இங்கே ஹாய்ச்சி கொண்டு வர மக்களே, எனக்கு அந்த ஆஃபீஸின் நினைவு போகுது. நான் அங்கே ஒரு சின்ன வேலை இருக்கு முன்னுக்கு கொஞ்சம் எல்லாம் முடிச்சுது அங்கே கிட்டத்தட்ட. ஏன்னா அது ஒன்றை முடிச்சுது ஒன்றை பாவக்குள்ள இதே செஞ்சா நல்லா இருக்குமே நல்லா இருக்குமே சொல்லிட்டு ஒண்டா முடிக்க வேண்டி கிடக்கு. என்னம்மா?
வா. இன்றைக்கு வேலைக்கு வரல மக்களே, காசு போட்டால் தானே வேலைக்கு வருவாங்க அவங்க. ஏன்னா இப்போ நம்மளால இப்போ லேட் ஆகும்டா, காசு கொடுத்தா அவங்க 20 நாள் முடிச்சிருவாங்க. இப்போ நம்மளால லேட் ஆகும். இங்க பாருங்க மக்களே, உள்ளுக்குள்ளே என்னென்ன வேலை நடந்தீங்கன்னு சொல்லிட்டு. இப்படி மேலே தெரியுதா? ஆ ஓ, இது பாருங்க, இந்த அதுக்குள்ளே கொஞ்சம் பறவை கிடக்கு.
ரைட்டாங்க.
அழகா அடிச்சு பறவை கிடக்கு. மேலே இதில் அடிச்சு போட்டா மக்களே கொங்குரி கொட்டுவாங்க, தெரியுதா? அவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. மேலே காட்டிவாங்க அப்படியா.
கம்பி கட்டணுமா?
ஓ, கம்பி கட்டுறது மேலே கம்பி கட்டுவாங்க. இப்போ ரூம் ஆகி நல்லா இருக்குண்ணே, வெயில் அடிக்காம. ஆ, சாமி ரூமா? உங்களோட ரூம் இல்லையா? அது அங்கே இருக்கோ? கடவுளே. ஆ ஆ பாருங்க எப்படிங்கன்னு சொல்லிட்டு. ஆ மஞ்சனம் என்னமாய் மஞ்சனத்துக்கு கூட மட்டும் செட் பண்ண பாருங்க. தெரியுமா மகளே?
நாய்க்குட்டியை கொண்டு போறாங்க அவன்.
ஆறு.
ஓடை அடிச்சாங்க.
ஆ இல்லை இல்லை இல்லை, அதை கொடுக்கல. மஞ்சனம் மஞ்சனம். ஆ சரி சரி. ஆ okay okay okay. பாருங்க, இதான் வேலை கட்டம், இப்படிதான் வேலை நிக்கி ஒரு இதா என்ன பாருங்க. வா, இதை போட்டு ரைட் பண்ணி நிப்பாட்டுவாங்க. என்ன வடிவா லெவல் பார்த்து நிப்பாடுவாங்க.
லெவல் பார்க்கணும். லெவல் பார்த்து லெவல் பார்த்து இருக்குவாங்க. இந்த
ஆ ஆ
விடு விடு.
இப்படி இருக்கு என்ன? சரி,
கீழே விழுந்தாலும்
கீழே விழாதுடா. நான் வந்து செஞ்சேன் சட்டி மேலே.
ஆ வா,
நான் அடிப்பேன் சட்டி நான் பாஞ்சு.
இது மட்டும் தானே கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்காங்கண்ணே. நல்ல நல்லா இருக்குது பார்த்தீங்களா?
நல்லா
இதெல்லாம் செஞ்சு வரக்குள்ள சும்மா வீடு பார்க்குறது சும்மா அப்படி தான் இருக்குமே.
கலகலண்டரிக்கும்.
கலரண்டு இருக்குமா? கலரண்டு ஆ கலண்டு இருக்குமா?
பிள்ளைகள் வந்து வாதுவன் நல்லா இருக்காண்டி என்ன
அதை கட்டிப்படா வேண்டுமா? இல்லை
இது அடிச்சது வடிவாரிக்காண்டி.
அடிச்ச வழியாக வேணும்டாமா? ஆ இதான் ஹோல் என்ன? இது பாருங்க. ஆ
பயங்கர பெரிய போட்டு.
ஓ ஆமா.
அண்ணனத்து அண்ணனத்து செஞ்சுக்காங்க வேலை.
இன்னொன்று அந்த கடப்பை கொஞ்சம் சின்ன
ஓட்டா என்னடா அது?
படத்துல அடிச்சு போ.
ஆ
இது வந்து ரிபிள் ரெண்டு ஜன்னலும் ஒரு பெரிய கதவும் வரும்.
அதுலண்ணே கடப்பில்லையே இது.
கடப்பு இப்படி வரலையோ?
நான் அடிக்க சொல்லியேன் பல.
ஏ வடி
ஜன்னல் சைஸ் வேண்டா.
நான் வடி வரைக்கும் இப்படி செஞ்சேன்.
சரி,
இதை பார்க்கலையுமா இந்த ரூமா?
ஆ, அதை கொஞ்சம் காட்டுவேன். அதான் அம்மா ரூமா.
கொஞ்சம் நான் கடை
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நல்லா அடிக்கிறேன்.
அம்மாவோட வீட்டு வேலையை பாருங்க, என்ன கட்டத்தில் நிற்கிறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காசு போட்டால் தான் வருவாங்க அவங்க.
ஆனால் பக்கம் என் கூடயும் அடிக்குவேன்.
ம்
ம், வேற தானே.
ஓகே, ஃபுல்லாக அடிச்சு போட்டு நீ கம்பியெல்லாம் கட்டி போட்டு மேலே என்ன கொங்கிரீட்டை போட்டாங்கண்ணா சரி, என்ன போட்டாங்கன்னா சரி, பிளேட் அடி கொஞ்சம் படி அடிக்கணுண்ணே.
படி அடிக்கணும்.
34 லட்சம்.
இது உடைக்கும். இது கட்டுறக்குள்ள இஞ்சா கட்டுறதை அங்கே கொண்டு எடுத்தாங்க.
எப்படி ஆ
இது இது உடைக்கணும். இது இஞ்சா வரணும்,
இங்கே வந்து
இஞ்சா வரணுமா? ஐயோ, தெரியா கட்டி போட்டாங்க.
அதான் நான் பார்த்தேன். ஏன்னா கோல் தானே, இது பெரிய கோலம் தானே இங்கே.
ஓ, தெரியா கட்டி போட்டாங்க. இது உடைக்கணுமா?
ஆ தெரியா கட்டலாமா தெரிஞ்சா கட்டிக்காங்க ஒரு ஐடியாவுக்கு.
திரும்ப அது உடைக்கணும்.
தெரியாண்டா நீங்கள் அன்னைக்கு கட்டினது, நான் சின்ன பொடியன், நான் வச்சா.
அதுதான் அது சரி வராண்டியா.
ஆ
நான் அதுக்கு தான் நான் பாரு தெரியா அதில் அடிச்சு விட்டாங்க இந்த உடத்துக்கு.
ம் சரியாம்மா.
இந்த பிடிக்குமா அந்த படி அந்த அடையெல்லாம் எடுத்துட்டாங்க.
படி. ஓ, அது அடிக்கலையே, அடிச்சா காட்டலாம், அது தெரியும் தானே.
அது அந்த
ஏன்னா யோசனை பிடிச்சது மக்களே கடுமையா.
எல்லாம் வந்து ஒரு
கவனம்.
இது அடிக்கடி சுருண்டு போயிடும்.
ஓ, அது வேலை செய்ய வேண்டாம், அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இப்போ நான் இப்போ செவ்வாய்க்கிழமை தாரண்டி விடுங்க காசு. ஆனால் இப்போ அவங்க காசு இருந்தால் போட்டு செய்யல, ஆனால் நம்ம கொடுக்க தானே வரும்.
கொண்டாங்க, அவங்க செய்வாங்க.
ஓ செய்வாங்க.
சரி வந்து.
என்ன ஞாயிற்றுக்கிழமைன்றது வரல.
ஓ, இன்னைக்கு ஞாயிறு லீவ் தானே.
ஆ
நம்ம மாமரமா திராட்சை வந்தோம் இஞ்சாருங்க.
ம் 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 ஆமாம்மா. அம்மா கதைக்கிறாவ, எனக்கு யோசனை இறங்கியெல்லாம் போகுது. நாளைக்கு திறப்புல மக்களே அரேஞ்ச் பண்ணணும். அடுத்து வந்து முக்கியமாக என்னடா இப்போ அந்த டூர் போடுறதா, இப்போ ஆஃபீஸ் டூர் போடுறதா நாளைக்கு ஒத்திரி அடுக்கியா?
ரெண்டை போடுங்க.
ம்
நாளைக்கு எடுத்தாலும் இருந்தாலும் இன்றைக்கு எடுத்தாலும் இன்றைக்கு கொஞ்சம் அப்டேட் காட்டலாம் தானே.
ஆ
ம்
இன்றைக்கு என்ன மாதிரி இதில் அடிக்க நம்ம இதான்னு சொல்லி.
ஓ நிலவரத்தை காட்டலாம். இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு டூரை காட்டினோம்னு சொன்னால் ஆஃபீஸ் நிலவரம் எப்படி காட்டினோம்னா, நாளைக்கு எப்படி திறப்புலா செய்கிறோம், யாரெல்லாம் வராங்க, அடுத்து வந்து மிதுவுக்கு சனவுக்கெல்லாம் என்னென்ன பொறுப்பு கொடுக்கும் என்ன என்ற விஷயத்தெல்லாம் வந்து அங்கே உங்களுக்கு பார்க்க தெரியும்.
ம்
அப்போ தொடர்ந்து நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ அப்புறம் வந்து அந்த வீடியோ வரும் என்ன.
கேட்டேன்
இப்போ நாங்கள் அங்கே ஆஃபீஸ்க்கெல்லாம் போகிறோம், போயிட்டு அங்கே டூர் போடுறோம் பாருங்கள் எப்படி கண்டு கண்படக்கூடாது என்ன.
கேட்டேன்.
ஆ பார்த்துட்டு என்ன அனுஷன் இப்படி வடிவாக செஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வாயில போயே கூடானே.
<laughs> அவங்க பார்க்கணும்.
ஏதோ எங்களால் முடிஞ்சதை வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம். நான் பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாக வடிவாக இருக்குது.
வடிவ.
ஒரு நிறுவனம் மாதிரி ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. ஏன்னா இடம் வந்து நீட்டாக இருந்தால் தான் வந்து புக்கிங் பண்ண வாராக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு நல்ல இடத்துல தான் வந்து நாங்கள் இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு. சரி மக்களே, இப்போ என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நைட்டுக்கு வந்து இப்போ சரியான வேலை இருக்குது. நான் 5 மணிக்கு அப்புறம் வந்து எங்களோட வளைச்சி அந்த லைட் போடணும். அதே மாதிரி வந்து அம்மாவோட வீட்டையும் வந்து லைட் போடணும். போட்டோம்னு சொன்னால் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை.
கட்டாயம்.
யாரும் வரவே வராது கிட்ட பக்கம். இந்த பக்கம் வந்து வராது. அது நாங்கள் அடுத்த நாள் உங்களுக்கு காட்ட முடிஞ்சால் காட்டுவோம். இப்போ என்றால் திங்கட்கிழமைக்கு பிறகு திங்கக்கிழமை அன்றைக்கு இப்போ நேற்று 19ஆம் தேதி வேன் போயிட்டேனே.
ஆ.
வேன் போயிட்டு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி தான் வரும். அடுத்த திங்கக்கிழமை வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் போகுது. ஒரு காரில் இறக்குறது போகிறாங்க. யார் அப்படின்னு சொன்னால் வந்து நம்மளோட சசியம்மா. என்ன சசியம்மா வந்து எங்கள் நிறுவனம் திறப்புழாவுக்கு வந்து அன்றைக்கு பின்னருமே வந்து அவங்கள வந்து எதுக்கு விடணும் என்ன அவங்க போகிறாங்க.
ஆ, சசியம்மா. ஆ.
அதுக்கு அடுத்த நாள் நானும் சனுவும் வந்து ஒரு ட்ரிப் போகிறோம். என்ன மிது வந்து இங்கே நிற்பான், பொறுப்பாக பார்த்துட்டு எல்லாம் இந்த நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்து நிற்பான். சனுவை ஏன் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொன்னால் வந்து எங்களுக்கு வீடியோ எடுத்து நாங்கள் அப்டேட் பண்ணோம். என்ன எடிட்டிங் வேலையில் கொஞ்சம் இருக்குது.
கட்டாயம்.
இல்லாட்டி நாங்கள் சனு விட்டுட்டு நான் தான் போவோம் டிரைவராக. இப்போ நான் டிரைவராக போக போகிறேன். நான் டிரைவராக போகக்குள்ள வந்து அந்த டிரைவர் சம்பளம் வந்து எனக்கு தான் வரும். என்ன அவங்களும் வந்து ஆசைப்பட்டாங்க, தம்பி நீ தான் வரணும்னு சொல்லிட்டு.
ஆ.
அது வந்து நாங்கள் கண்டி நுவரெலியாவுக்கு வந்து போகிறோம். திறப்பு விழா முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையிலே வந்து நாங்கள் வெளிக்கிறோம். என்றால் 26ஆம் தேதி அவங்களுக்கு ஃப்ளைட் விளங்குதா?
ஆ. ஆ.
அப்போ 25ஆம் தேதி நைட்டுக்கு நாங்கள் இங்கே நிற்கணும். இங்கே நின்று மற்றவர்களை விட்டால் அவங்க வந்து அப்படியே வெளிக்கிடக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்க பஸ்லாம் போகிறாங்க ஏர்போர்ட் போகல. இப்போ நாங்கள் சுற்றி காட்டுறது போகிறோம். உண்மையிலே நீங்களும் ஒரு சிறந்த ஒரு சேவை. என்ன என்ன வாகனம் கேட்டாலும் உங்களுக்கு தருவோம். உங்களை ஹைரூஃப் வாகனம் கேட்டாலும் வந்து உங்களை தருவோம்.
ஆ.
என்ன நல்ல வாகனங்கள் எல்லாம் வந்து நிற்கிது, உங்களுக்கு நாங்கள் தருவோம், அரேஞ்ச் பண்ணி தருவோம். நல்ல டிரைவர்மார் வந்து வருவாங்க. சேஃப்டி எங்கள்கிட்ட இருக்கும், அதை நான் சொல்லிக் கொள்கிறோம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க. இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கத்தை நான் ஞாபகப்படுத்துகின்றேன். 074 076 83 49 அப்படின்ற இலக்கத்துக்கு வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களுக்கான புக்கிங்களை வந்து எங்கள்கிட்ட வந்து புக் பண்ணி கொள்ளலாம்.
ம்.
இனி நாளையிலிருந்து ஒரு மேனேஜர் வந்து உங்களோட வந்து கயச்சி கொள்வார். என்ன கட்டாயம் வந்து கயச்சி கொள்வார்.
கட்டாயம்.
ஒரு கோலையும் வந்து மிஸ் பண்ண மாட்டோம். அதே மாதிரி வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் 28ஆம் தேதி முதல்ல ஆர்டர் வந்து நமக்கு 28ஆம் தேதி மட்டக்களப்பில் வந்து நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து ஆர்டர் வந்து செய்கிறோம்.
ம்.
அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு சிறந்த ஒரு சர்ப்ரைஸ் என்ன ஒரு அன்பான பரிசுகள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
ஆ.
நான் சொன்ன சேம் இலக்கத்தின் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் வந்துட்டு உங்களோட வந்து கதைச்சு கொள்வாங்கன்னு கதைச்சி எந்த ஒரு கோலையும் வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ.
நம்பி வந்து நீ கால் பண்ணலாம். அனுஷனுக்கு வந்து நம்பி கால் பண்ணலாம். நாளை காலையில் 9 மணிக்கு பிறகு என்ன நாளைக்கு திங்கட்கிழமை 9 மணிக்கு பிறகு நீங்கள் கால் பண்ணுங்கள்.
ஆ.
கண்டிப்பாக எல்லா தொலைபேசி இலக்கத்துலையும் வந்து இது பண்ணுவாங்க. அதே நேரத்தில் நாளைய தினம் வந்து எங்களுடைய இதையே நான் கொண்டு வரோம். என்ன இங்கே எங்களுடைய ஏரியாவில் வந்து இலவச கர்ப்பிணி பெண்களுக்கான இலவச போக்குவரத்து சேவை. அதுக்கண்டு தனியாக பிரிம்பா ஒரு தொலைபேசி இலக்கம் இருக்கும். அதுக்கொண்டு டிரைவர் இங்கே நிற்பாங்களேன்னு அடிச்ச உடனே இங்கே வந்து நீங்கள் ஆஃபீஸ் வந்து கால் அடித்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ண உடனே ஆஃபீஸில் இருந்து வந்து டிரைவரை வந்து அனுப்புவாங்க. அதுக்குரிய ஏற்பாடுகள் என்ன அப்படின்றதையும் வந்து நாங்கள் நாளைக்கு வந்து சொல்லி கொடுக்குறோம். அதோட சேர்த்து நாளைக்கு என்ன மாதிரி இந்த திறப்பு விழா நடக்க போகுது, எத்தனை பேர் வந்து கூப்பிட்டுருக்கோம் அப்படின்ற விஷயத்தை வந்து எங்களுடைய ஆஃபீஸ் டூர் இப்போ நாங்கள் போயிட்டு அதுதான் செய்ய போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடியா அந்த வீடியோ பார்க்கறதுக்கு ரெடியாக நில்லுங்க என்ன, ரெடியாக நில்லுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு நாங்களும் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிற மக்களை மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்னிடம் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் அனுஷான். பாய்.